Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் அட்டிகை, அது இல்லாமல் ஆன்டிக் கலர் வர ஜட விலையெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேங்கோ அட்டிகைங்க. சைடில் செயின் ஃபுல்லாமே குட்டி குட்டியாக மேங்கோ இருக்கும். கீழே நல்ல பெரிய சைஸ் பதக்கம் இருக்கும். கல் வச்ச பதக்கம், பதக்கம் ஃபுல்லாமே கல் வச்ச மாதிரி இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். பதக்கத்தோட டிசைன்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். மற்றபடி எல்லாமே ஒரே டிசைனாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் பே பண்ணுறீங்க அப்படின்னா 550 ரூபா மட்டும்தான். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். இந்த அட்டிகைக்கு ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்குங்க. க்ளோஸ்அப் பண்ணி காட்டுற இது பார்த்திங்கன்னா தாமரைப்பூ டாலர் வச்ச மாதிரியான பதக்கம், அது இல்லாமல் வந்து மேங்கோ அட்டிகை 550 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு, மயில் வச்ச மாதிரி ரெண்டு பக்கம் மயில் வச்சுருக்கு. கீழே ஃபுல்லாமே முத்து எல்லாமே கல்லுலேயே ஆடுற மாதிரி இருக்கும். இது மூவபிள் அட்டிகை, ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஒயிட் அண்ட் மல்டி ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. 499 free shipping. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸு 499 ஃப்ரீ ஷிப்பிங், ரீசனபிளான ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். இது மூவபிள் அட்டிகைன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த அட்டிகையை தனியாக நம்ம கலட்டிக்கலாம். நமக்கு பிடிச்ச வேற ஒரு செயினில் போட்டு கூட நம்ம டாலர் செயினாகவும் நம்ம போட்டுக்கலாம். இல்லை இந்த அட்டிகை வர அந்த பதக்கங்களை வந்து நம்ம வேறு வேறு டிசைன்ஸ்லேயும் வாங்கி வச்சிட்டோம்னாலும் இந்த ஒரு செயின் மட்டுமே போதும். இதுக்கே நம்ம வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். நான் அதை கழட்டுற மாதிரி மூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 499 ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான மூவபிள் அட்டிகை. இன்னுமே நிறையா டிசைன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆன்டிக்கில் வர்ற மாதிரி, ஆன்டிக் கலரில் வர்ற மாதிரி ஜடவில். உண்மையாலுமே the best price இது. 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். லட்சுமி வச்ச மாதிரி மேலே நல்லா ஒரு பெரிய சைஸ் பெண்டன்ட்டு, நான் கீழேயும் அதே மாதிரி ஜிம்காவோடு வந்துடும் உங்களுக்கு. நமக்கு இதுலேயே வந்து 3 லைன் வர மாதிரி மாட்டல் இருக்கும். அதை நீங்கள் ஜாயின் பண்ணியும் போட்டுக்கலாம். இல்லை வெறும் சிம்பிளாக இந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். இதில் ஒரு 2-3 டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்டி கலர்னாலும் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி மேட் ஃபினிஷ் தான் இது. 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே இன்னொரு டிசைன் கொண்டு வந்திருக்கோம். உள்ளே ஃபுல்லாமே கெம்பு ஸ்டோன், அது இல்லாமல் யூனிக்கான டிசைனில் இருக்குது. அழகாக இருக்கும். நம்ம சிம்பிளாக வேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆன்டி கலர்லேயே நிறைய டிசைன்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜடவில்லை. அது இல்லாமல் வந்து நெக்லஸ் கலெக்ஷன், டாலர் கலெக்ஷன் நிறையாவே இருக்குது. ஐம்பொன்லேயுமே நம்மக்கிட்ட வந்து ஜடவில்லை அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லாவே பெரிய சைஸில் இருக்கும். கொஞ்சம் அழகாக இருக்கும். ப்ரைடலுக்குலாம் வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நகாசு வேலை பண்ணியிருப்பாங்க. மேலே இருக்கிற அந்த லக்ஷ்மிலேருந்து கீழே வரைக்குமே மயிலில் எல்லாமே நகாசு வேலை பண்ணியிருப்பாங்க.
நடுவில் ஒரு நல்ல ஒரு கெம்பு ஸ்டோன் வச்சு க்ரீன் அண்ட் ரூபி வர்ற மாதிரி அழகாக இருக்குது. நல்லா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் நமக்கு. நம்ம இப்போலாம் ப்ரைடல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன்னாவே ப்ரைடல் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த மாதிரி தான் வச்சுட்டு வராங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. கடைகளில் வாங்கினீங்கன்னா 750 ரூபா, 850 ரூபா வரைக்குமே வரும். நம்மக்கிட்ட ரீசனபிளான ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறதுலாம் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. ஜடையில் வச்சுட்டு ரொம்ப நிறையா பேர் செலிப்ரிட்டிலாம் கூட வந்து போட்டிருந்தாங்க. அதுதான் சிம்பிளாக கொண்டு வந்திருக்கோம். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். மல்டி கலரில் வரங்காட்டி நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட்டபுளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த கல் எல்லாமே பியூர் ஏடி கல், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டு ஷிப்பிங் கூட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீலங்கா, மலேசியா, யூகே, ஃப்ரான்ஸு, கனடாண்டு ஆல் ஓவர் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். மினிமம் 1 kg எடுக்கிற மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.